திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பொன்னேரி வட்டம் பழவேற்காடு அடுத்த ஆண்டார்மடம் கிராமத்துல இருக்கோம். எங்களுக்கு வந்து பிச்சட்டூர்ல இருந்து வர தண்ணி வந்து ஆரணி ஆற்று வழியாக வருது. அதனால வந்து எங்களோட ரோடு வந்து கட் ஆயிட்டு ஊர் உள்ளெல்லாம் தண்ணி வந்துடுது. எங்களுக்கு வந்து ரோடு வசதியும் சரியா இல்லை. ரோடு வந்து எல்லா வாட்டியும் உடைய சொல்லியும் வந்து அது மேல மண்ணு மட்டும் போட்டு போயிடுறதுனால இப்ப வந்து இப் போட் விடுவாங்க. போட்ல போறதும் வந்து எங்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப போட் விட்டு அந்த தண்ணி சரியாயிட்டோன்னா போட்டும் போயிடுது. போட் போயிட்டோடனே அது மேல மண்ணு போடுறதுனால மறுபடியும் தண்ணி வர சொல்லி அந்த மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு அந்த இடம் மறுபடியும் கட் ஆயிடுது. இதனால வந்து நான் எங்களால ஸ்கூலுக்கு ஒழுங்கா போ நான் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து புலிக்காட்டுல தான் படிக்கிறேன். இப்ப நான் இங்கிருந்து போனேன்னா இந்த ஆத்தை கடந்து தான் போகணும். இப்ப இப்ப என்னால இன்னைக்கு வந்து ஸ்கூல் போக முடியல. அப்படியும் நான் ஸ்கூல் போனேன்னாலும் பதினைந்து கிலோமீட்டர் சுத்தி தான் என்னோட ஸ்கூலுக்கு போக வேண்டியதா இருக்கு. இதனால எங்களுக்கு எங்களுக்கு வந்து சரியா ரோடு வசதி இல்ல. அந்த ரோட்ல லைட்டு கூட இல்ல. இப்ப இந்த தண்ணி வந்து எங்க ஊருல எல்லாம் சுத்தி வரனால இப்ப எங்களுக்கு அத்தியாவசிய தேவையான பொருட்கள் கூட எங்களால வாங்க முடியாம இருக்கு. இதனால இந்த கவர்மெண்ட் வந்து இந்த வாட்டியாச்சும் எங்களுக்கு ஒழுங்கா பாலம் அமைச்சு கொடுக்கணும், ரோடு வசதி ஒழுங்கா கொடுக்கணும். இதெல்லாம் இந்த வாட்டி தரணும். இந்த வாட்டி ஓட் கேட்க வர சொல்லி கூட எல்லாரும் வந்து எல்லா வாட்டியும் இதுதான் சொல்றாங்க, உங்களுக்கு நாங்க ரோடு அமைச்சு கொடுக்குறோம், பஸ் கொடுக்குறோம். எந்த வாட்டியும் எங்களுக்கு ஒரு பஸ்ஸும் வரல, ஒரு ரோடும் வரல. எல்லா வாட்டியும் நாங்க நடந்து போறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப இங்க இருந்து போயிட்டு அங்க நின்னாலும் பஸ் வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகுது. இதனால நாங்க டெய்லியும் ஸ்கூலுக்கு வந்து லேட்டாவே தான் போயின்னு இருக்கோம். இதனால இந்த அரசு வந்து இந்த வாட்டியாச்சும் எங்களுக்கு ஒழுங்கான ரோடும் இந்த பாலமும் இதுக்கப்புறம் இந்த பாலம் கட்டாக அத மாதிரி எங்களுக்கு போட்டு கொடுக்கணும்.